சரியான நபரை தேர்ந்தெடுப்பதில் நோபல் பரிசு கமிட்டி உறுதியாக இருந்தால் சத்தியமாக ட்ரம்புக்கு நோபல் பரிசு கிடைக்காது என்று திட்டவட்டமாக கூறியிருந்தேன். இப்போது அதுவே நடந்துள்ளது.
The Nobel Peace Prize for twenty twenty-five goes to, to Maria Corina Machado.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு அல்வா கொடுத்து விட்டது நோபல் பரிசு கமிட்டி. நேற்று அக்டோபர் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை வெனிசுலாவின் ஜனநாயக செயல்பாட்டாளர் மரியா கொரினா மச்சாடோவுக்கு வழங்குவதாக அறிவித்தது Swedish Academy.
The Norwegian Nobel Committee has decided to award the Nobel Peace Prize for twenty twenty-five to Maria Corina Machado.
Am I talking to Maria Corina Machado?
Yes, this is Maria Corina.
Yes, Maria Corina, that you will be awarded the Nobel Peace Prize.
Oh my God. <laughs> Oh my God.
So, so my warmest congratulations to you, Maria.
Oh my God. <sighs> I have no words.
ட்ரம்புக்கு நோபல் பரிசு கிடைக்காது என்று செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிட்ட காணொலியில் நான் கூறியிருந்தேன். சரியான நபரை தேர்ந்தெடுப்பதில் நோபல் பரிசு கமிட்டி உறுதியாக இருந்தால் சத்தியமாக ட்ரம்புக்கு நோபல் பரிசு கிடைக்காது என்று திட்டவட்டமாக கூறியிருந்தேன். இப்போது அதுவே நடந்துள்ளது. இது போன்ற தவறுகள் தொடர்ந்தால் மட்டுமே ட்ரம்புக்கு நோபல் பரிசு கிடைக்கும். சரியான நபரை தேர்ந்தெடுப்பதில் நோபல் பரிசு கமிட்டி உறுதியாக இருந்தால் சத்தியமாக ட்ரம்புக்கு நோபல் பரிசு கிடைக்காது. நோபல் பரிசுக்கான தேர்வு குழு நேற்று வெளியிட்ட செய்தி குறிப்பில் என்ன தெரிவித்திருந்தது என்பதை பார்ப்போம். உலக நாடுகளில் ஒப்பீட்டளவில் மக்களாட்சி நாடாக வெனிசுலா வளமாக இருந்தது. தற்போது அது எதேச்சதிகார நாடாக மனித தன்மைக்கு எதிரான நெருக்கடியாலும் பொருளாதார சிக்கலாலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டில் காரிருள் சூழ்ந்து வரும் வேளையில் மக்களாட்சியின் சுடரை அணையாமல் பாதுகாத்து அமைதிக்காக பாடுபட்டு வரும் மரியா கொரினா மச்சாடோவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட உள்ளது. அந்நாட்டில் நியாயமாகவும் நேர்மையாகவும் தேர்தல் நடைபெற வேண்டும் என்று இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் குரல் எழுப்பத் தொடங்கினார். நாட்டு மக்களின் சுதந்திரத்துக்காக அவர் பல ஆண்டுகளாக பணியாற்றி வந்திருக்கிறார். அந்த நாட்டில் சுதந்திரமாக தேர்தல் நடைபெற வேண்டும், பிரதிநிதித்துவ அரசு அமைய வேண்டும் என்பது எதிர்க்கட்சிகளின் பொது நோக்கமாக உள்ளது. அந்த கட்சிகள் ஒரு காலத்தில் ஒற்றுமை இல்லாமல் பிளவுபட்டிருந்த நிலையில் எதிர்க்கட்சிகளை ஒன்று சேர்க்கும் சக்தியாக மரியா உள்ளார். கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அவர் எதிர்க்கட்சிகளின் அதிபர் வேட்பாளராக இருந்தார். ஆனால் அந்நாட்டு அரசு அவரை போட்டியிடப்படாமல் தடுத்து விட்டது.
எதிர்கட்சிகளை அவர் ஒன்று சேர்த்துள்ளார். வெனிசுலா சமுதாயத்தை இராணுவமயமாக்குவதற்கு எதிராக போராட அவர் எப்போதும் தயக்கம் காட்டியதில்லை. அமைதியான முறையில் மக்களாட்சி முறைக்கு மாற எப்போதும் அவர் ஆதரவளித்து வந்துள்ளார். இதன் மூலம் நோபல் பரிசு உருவாக காரணமான ஆல்ஃபிரட் நொபேலின் உயிலில் என்ன காரணங்களுக்காக ஒருவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதோ அந்த காரணங்களை மரியா பூர்த்தி செய்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு வெனிசுலாவில் நடைபெற்ற தேர்தலை தொடர்ந்து தனக்கு எதிராக எழும் குரல்களை ஒடுக்க அதிபர் நிக்கோலஸ் மடுரோ தலைமையிலான அரசு நடவடிக்கை மேற்கொண்டது. அப்போது முதல் மரியா தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். டிசம்பர் பத்தாம் தேதி நார்வேயில் நடைபெறும் பரிசளிப்பு நிகழ்வில் அவர் பங்கேற்பாரா இல்லையா என்பது தெரியவில்லை என்று நோபல் பரிசு தேர்வுக்குழு தெரிவித்திருக்கிறது. அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு ட்ரம்புக்கு பெரும் ஏமாற்றத்தை தந்துள்ளது. அமைதிக்கான நோபல் பரிசுக்குரிய பரிந்துரைகள் கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதியே நிறைவடைந்து விட்டன. அதன் பிறகும் தனக்கு நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என ட்ரம்ப் தொடர்ச்சியாக கூறி வந்தார். India, Pakistan, Cambodia, Thailand, Israel, Iran, Kosovo, Serbia, Congo, Rwanda, Egypt, Ethiopia, Armenia, Azerbaijan நாடுகளுக்கு இடையிலான ஏழு போர்களை தடுத்து நிறுத்தியதால் தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தரப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறி வந்தார். ஆனால் அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலாவின் மரியாவுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டதால் ட்ரம்ப் ஏமாற்றம் அடைந்துள்ளார். அமைதிக்கான நோபல் பரிசு அளிப்பதில் தேர்வுக்குழு அரசியல் செய்திருப்பதாக அமெரிக்க அதிபர் மாளிகை விமர்சித்திருக்கிறது. இது குறித்து எக்ஸ் தளத்தில் அமெரிக்க அதிபர் மாளிகையின் தகவல் தொடர்பு பிரிவு இயக்குனர் ஸ்டீவன் என்ன பதிவிட்டிருந்தார் என்பதை பார்ப்போம். அமைதிக்கான நோபல் பரிசுக்குரியவரை தேர்வு செய்வதில் அமைதிக்கு ஆற்றிய பங்களிப்பை விட அரசியல் செய்வதற்கே முன்னுரிமை தரப்பட்டுள்ளது. இதை மீண்டும் ஒருமுறை தேர்வுக்குழு உறுதி செய்துள்ளது. என்றாலும் அமைதி ஒப்பந்தங்கள், போர்களை நிறுத்துவது, மனித உயிர்களை காப்பாற்றுவது ஆகிய பணிகளை டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து செய்வார் என்று ஸ்டீபன் தெரிவித்தார். அதே நேரம் மரியா கொரினா மச்சாடோ தனது நோபல் பரிசை ட்ரம்புக்கும் அர்ப்பணித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் மரியா வெளியிட்ட பதிவில், அமைதிக்கான நோபல் பரிசை எனக்கு அறிவித்ததன் மூலம் வெனிசுலா மக்களின் போராட்டத்துக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. துயரத்தில் உள்ள வெனிசுலா மக்களுக்கும் எங்கள் போராட்டத்துக்கு உறுதியான ஆதரவளித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் இந்த பரிசை அர்ப்பணிக்கிறேன். வெற்றியின் தொடக்க நிலையில் வெனிசுலா மக்கள் உள்ளனர். சுதந்திரம் மற்றும் மக்களாட்சியை அடைவதில் எங்கள் கொள்கை கூட்டாளிகளாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அந்த நாட்டு மக்கள், லத்தீன் அமெரிக்க மக்கள் ஆகியோர் உள்ளனர். உலகில் உள்ள மக்களாட்சி நாடுகள் மீது முன்னெப்போதையும் விட வெனிசுலா மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறது என்று மரியா குறிப்பிட்டுள்ளார். சோ மொத்தத்துல ஒரு விஷயம் தெளிவாகிவிட்டது. நோபல் பரிசு டொனால்ட் ட்ரம்புக்கு இல்லை. அவர் ரொம்ப எதிர்பார்த்தார். அதற்காகவே அவர் நிறைய பொய்களையும் சொன்னார். குறிப்பா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அந்த போரை தடுத்து நிறுத்தியதே நான் தான் அப்படின்னு ஒரு பீலா விட்டார். ஆனால் அதை மோடி அங்கீகரிக்க மறுத்தார். லோக்சபால வச்சே மோடி பேசினப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை உலகின் எந்த தலைவரும் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவுக்கு கொண்டு வரவில்லை. பாகிஸ்தானுடைய director general of military operation எங்களை கெஞ்சி கேட்டுக்கொண்டதால் நாங்கள் ஆபரேஷன் சிந்தூரை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்று பகிரங்கமாக கூறினார்.
दुनिया के किसी भी नेता ने भारत के ऑपरेशन रोकने के लिए नहीं कहा। पाकिस्तान ने फोन करके डी जी एम ओ के सामने फोन करके गुहार लगाई, बस करो, बहुत मारा, अब ज्यादा मार झेलने की ताकत नहीं है, प्लीज हमला रोक दो। ये पाकिस्तान के डी जी एम ओ का फोन था।
இது வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு மிகப்பெரிய மூக்குடையாக கருதப்பட்டது. இந்த சூழ்நிலையில இப்போ ட்ரம்புக்கு நோபல் பரிசு கமிட்டி நோ என்று சொல்லி இருக்கிறது. மொத்தத்துல அல்வா கொடுத்திருக்கு. சோ இதிலிருந்தாவது ட்ரம்ப் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.